வணக்கம். இ. கவிதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தலைப்பு: மணிமேகலை பாத்திர மரபு கூறிய காதை ஓர் பார்வை. ஆசிரியர் அறிமுகம். மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் ஆவார். இவரது இயற்பெயர் சாத்தனார். நெல் முதலிய கூலங்களை வாணிகம் செய்து வந்ததால் கூலவாணிகன் சாத்தனார் எனப்பட்டார். இவர் மதுரையில் வாழ்ந்தவர். சேரன் செங்குட்டுவனுக்கு கண்ணகியின் கதையை கூறியவரும் இளங்கோவடிகளை சிலப்பதிகார காப்பியத்தை பாடும்படி கேட்டுக்கொண்டவரும் இவரே. அதேபோல் இளங்கோவடிகள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இவர் மணிமேகலையை பாடினார் என்பது பதிகச் செய்தி. இவரது காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. மேலும் இளங்கோவடிகளால் தண்டமிழ் ஆசான் சாத்தன் என்ற அழைக்கப்படும் சிறப்பினை பெற்றவர். சீத்தலை என்பது ஓர் ஊர். இவர் அவ்வூரினர் என்பதால் சீத்தலை சாத்தனார் எனப்பட்டார் என்று கூறுவாரும் உண்டு. இவர் பௌத்த சமயத்தை சார்ந்தவர். ஆகவே மணிமேகலை காப்பியத்தை பௌத்த காப்பியமாக படைத்த சிறப்புக்குரியவர் ஆவார். நூல் அறிமுகம். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றாக போற்றப்படுகின்ற மணிமேகலை பௌத்த சமய காப்பியமாகும். மணி கூட்டல் மேகலை மணிமேகலை என்றாகிறது. நவமணிகளால் அமைக்கப்பெற்ற இடை அணியாகிய மேகலையை குறிக்கிறது மணிமேகலை என்ற தொடர். மணிமேகலை சிலப்பதிகாரத்தோடு இணைந்து அமைகின்ற காப்பியம். அதனால் இவற்றை இரட்டை காப்பியம் என்று கூறுவர். கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மணிமேகலையினை காப்பிய தலைவியாக கொண்டு நூல் மணிமேகலை. மாதவி கோவலன் இறந்தவுடன் பௌத்த சமய துறவியாகிறாள். தன் மகள் கன்னிகையர் குலத்தில் இருத்தல் கூடாது என்று கருதி மணிமேகலையை துறவியாக்குகிறாள். மேலும் இந்நூல் தமிழ்நாட்டின் பழக்க வழக்கங்களையும் தமிழரின் பண்பாட்டையும் எடுத்துரைக்கும் எழில்மிகு காப்பியமாகும். மக்கள் அனைவரும் பிறப்பினால் சமம். பிறப்பினால் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது. பட்டினியால் வாடி வதங்குவோர் யாராயினும் சரி, நாடு மொழி இன வேறுபாடு இன்றி அவர்களை பாதுகாக்க வேண்டும். உயிர்களுக்கெல்லாம் உணவளிப்பதே உயர்ந்த அறம் என்னும் புத்த கொள்கையை வலியுறுத்துவதே மணிமேகலை காப்பியமாகும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என அறிவுறுத்துவதும் மணிமேகலையாகும். மணிமேகலையின் துறவு வரலாற்றை கூறுவதால் இக்காப்பியம் மணிமேகலை துறவு என்று பெயர் பெற்றது.
கதை சுருக்கம். ஆப்புத்திரன் அம்பலத்தில் இருக்கும் நாளில் ஓர் இரவில் சிலர் சென்று பசி தாங்க முடியவில்லை என்று துடித்தனர். அவரது துன்பத்தை கண்ட ஆப்புத்திரன் மனம் வருந்தி செய்வது அறியாது திகைத்தான். அப்போது சரஸ்வதி கோவிலில் இருந்து சிந்தாதேவி வெளிப்பட்டு, இந்த அமுத சுரபியை பெற்றுக்கொள்க, இப்பாத்திரத்தில் உள்ள உணவு எந்த நிலையிலும் குறையாது, எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கும், அதனால் இதனை கொண்டு உயிர்களின் பசி துன்பத்தை போக்குக என்று கூறி அமுத சுரபியை கொடுத்தது. அப்பாத்திரத்தை பெற்ற ஆப்புத்திரன் சிந்தாதேவியை போற்றி வணங்கினான். பின்பு அன்று முதல் பறவைகள், விலங்குகள், மக்கள், உயிரினங்கள் அனைத்தும் ஆப்புத்திரனின் கையிலிருந்து அமுத சுரபியின் உதவியினால் பசி துன்பம் நீங்கின. இவன் பெருமையை உணர்ந்த இந்திரன் இவனை காண முதிய அந்தணன் வடிவில் வந்து ஆப்புத்திரனுக்கு வரம் தர விரும்பினான். ஆப்புத்திரன் என்ன வரம் வேண்டும் என கேட்டான். அதற்கு ஆப்புத்திரன் இகழ்ச்சியாக சிரித்து, எனக்கு வரம் தேவையில்லை, கையிலுள்ள அமுத சுரபியால் உயிர்களுக்கு உணவிடுகிறேன், இதைவிட சிறந்தது ஒன்றும் இல்லை என்று பேசினான். இந்திரன் ஆப்புத்திரன் பேசியதை கேட்டு சினம் கொண்டு உலகில் மிகுதியாக மழை பெய்ய செய்து உயிர்களுக்கு பசி துன்பம் இல்லாமல் செய்தான். இதனால் ஆப்புத்திரனிடம் உணவு பெறுவோர் எவரும் இல்லர். ஒரு நாள் சாவக நாட்டு மக்கள் பசியால் இருக்கின்றனர் என்ற சிலர் கூற, சாவக நாட்டிற்கு மரைக்கலத்தில் செல்வோருடன் இவனும் சென்றான். இடையில் அக்கப்பல் மணிபல்லவத்தில் தங்கிற்று. இவன் மணிபல்லவத்தில் இருந்தபோது இவனை அறியாது கப்பல் அயலூர் சென்றுவிட்டது. தனித்த நிலையில் பிறருக்கு பயன்படாத அமுதசுரபியை என்ன செய்வது என்று தெரியாமல் மணிபல்லவத்தீவில் உள்ள கோமுகி பொய்கையில் விட்டு, ஆண்டுக்கு ஒரு முறை உயிர்களை பாதுகாப்போர் வரும்போது நீர் தோண்டுக, அவர்களிடம் செல்க என்று பாத்திரத்தை பொய்கையில் விட்ட பின்பு பட்டினியில் இருந்து மணிபல்லவ தீவிலே இறந்தான். பின்பு சாவக நாட்டு அரசனது பசுவின் வயிற்றில் தோன்றினான். மேலும் இளமை, யாக்கை, செல்வம் இவற்றின் நிலையாமையை பாடும் சாத்தனார் அறமொன்றே வாழ்வின் பண்பும் பயனும் ஆகும் என்பதை வலியுறுத்தும் பகுதியே பாத்திர மரபுக்குரிய காதையாகும். பாத்திரம் என்பது அமுத சுரபியை குறிக்கும். அல்ல அல்ல குறையாத அதன் ஒப்பற்ற தன்மையைப் போல மனித மனங்களும் அமுத சுரபிகளாக மாறிவிட்டால் இந்த உலகில் பஞ்சமும் பசியும் பிணியும் இல்லாமல் போய்விடும் என்பதே சாத்தனாரின் கனவு. ஆப்புத்திரன் வரலாற்றை தன் கனவின் வெளிப்பாடாக சாத்தனார் அமைந்திருப்பது சிறப்பு. நன்றி, வணக்கம்.